அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். நான் உங்க DrSTAR ANAND ram பேசுகின்றேன். சிங்கப்பூர்ல வெஸ்ட் பார்க்கில் இருந்து இந்த வீடியோ பதிவை உங்களுக்காக பதிவிடுகின்றேன். செல்வ ஆகர்ஷணத்திற்கான பல்வேறு விதமான விவரங்களையும் பல்வேறு விதமான விஷயங்களையும் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த பகிர்தலில் இப்போ நாங்கள் பகிரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, செல்வத்தை ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய லட்சுமி கடாட்சத்தை நம்ம வாழ்வியலில் கொண்டு வரக்கூடிய ஒரு மரம், ஒரு பூ அப்படின்னு சொன்னால், இத்தனை நேரம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்களே, நாக வள்ளிப்பூ, நாக லிங்கப்பூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மரத்துக்கு பக்கத்தில் இருந்து தான் நான் பேசுகிறேன். இந்த மரத்தை நான் பல்வேறு இடத்துல ஆராய்ச்சி பண்ணிட்டேன். இந்த மரம் இருக்கக்கூடிய இடம், இந்த மரத்தை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் வாழ்வில் செல்வங்கள் பெரிய அளவில் கூடியிருக்கு. இந்த மரங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே கோடிகளை குவிக்கக்கூடிய தொழிலிலேயோ வாழ்விலேயோ இருக்கவங்களா தான் இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடுலேயும் அப்படித்தான், சிங்கப்பூர்லேயும் அதே மாதிரி தான். மலேசியாவில் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போயிருந்தேன், அங்கேயும் இதே மாதிரி தான் இருக்காங்க. இந்த நாகலிங்க பூவை நீங்க மரத்துக்கடியில உட்கார்ந்து மனசார தியான முறைகளை செய்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்வுல வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் பெருகும். நீங்க இந்த மாதிரி ஒரு மரத்துக்கு பக்கத்துல உட்கார்றீங்க அப்படின்னா அவங்களோட வேரையோ அல்லது அவங்களோட மேலிருந்து வரக்கூடிய கிளையிலையோ உங்க உடம்புல படுற மாதிரி வச்சுக்கிட்டு நீங்க நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சுவாசத்தால சொல்லுங்க. அதாவது சுவாசத்தையே மந்திரமா மாத்தணும். அந்த மந்திரம் ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி. இந்த மந்திரத்தை நீங்க நாகலிங்க மரத்துக்கடியில உட்கார்ந்து, வாய்ப்பு இருந்தா கீழே இந்த மாதிரி அதோட இதழ்கள் இருக்கும், அந்த இதழ்களை கையில வச்சுக்கோங்க. மரத்துல இருந்து பறிக்க வேண்டாம். இயல்பா கீழே விழுந்ததை வச்சு லெஃப்ட் கையில வச்சு ரைட் கையை மேலே வச்சு நீங்க இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பயன்படுத்தினீர்கள் என்றால் உங்களோட வாழ்க்கையில நல்ல பணத்திற்கான அதிர்வலைகள் அதிகரிக்கும். அந்த அதிர்வலைகள் அதிகரிக்கிறதுக்கு நீங்க இந்த மரத்தோட அகர்ஷணத்தை படுத்துங்க. தமிழ்நாட்டில் போயஸ் கார்டன்ல இருந்து, பாண்டிச்சேரி அன்னை ஆசிரமத்திலிருந்து, Coimbatore கோணியம்மன் கோயிலிருந்து, சேலம், ஈரோடு, இந்த இடத்துல எல்லாமே இந்த அகர்ஷண மரம் இருக்கு. கோடிகளை குவிச்சிட்டு இருக்கு. இதை பணவளக்கலையில வந்து கலந்துக்கிட்டவங்க வாழ்க்கையில நிறைய பேர் அனுபவ ரீதியாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மரத்தை நீங்க ஒரு தேவதை மரம், நாகலிங்க பூ அப்படின்னு சொல்லக்கூடிய பூ தான் இது. அதாவது பூ பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலா வரும். அந்த பூ வந்து லிங்கம் மாதிரியே இருக்கும். இது வந்து நாகம், இதுக்கு உள்ள இருக்கக்கூடியது லிங்க வடிவத்தில் இருக்கக்கூடியது. இது தெய்வீக ஆகர்ஷணத்தை கொடுக்கக்கூடியது. உங்க வாழ்க்கையில செல்வம் பெருகணும்னு நினைக்கிறவங்க வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம், குறிப்பிட்டு சொன்னோம்னா பௌர்ணமி அன்னைக்கு இந்த மரத்துக்கடியில உட்கார்ந்து நீங்க தானம் செய்தீர்கள் என்றால் செல்வத்திற்கான அதிர்வலைகள் அதிகரிக்கும், தெய்வீக கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். உங்க மனசை நீங்கள் செல்வத்தை நோக்கி ஒருங்கிணைப்பதற்காக இந்த மரம் உங்களுக்கு பயன்படும். வாய்ப்பு இருக்கிறவங்க நல்லா இந்த மரத்தை டோட்டலா ஹக் பண்ணி தியானத்தை பண்ணீங்கன்னா பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நம்மளோட கோயில் வழிபாடு அப்படிங்கிறதே வந்தீங்கன்னா விருட்ச வழிபாடு தான். அது போலதான் விருட்சத்தை கும்பிட்றதா நம்மளோட தமிழர்களின் கலாச்சாரமும் கூட. ஸோ மரத்தை நேசிப்பது தான். அதுவும் இந்த செல்வ மரத்தை நீங்கள் நேசித்தீர்கள் என்றால் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும் என்பதை மட்டும் பதிவிட்டுக் கொள்கின்றேன். இந்த மரத்தை பத்தி இதுதான் விவரம். நூறு சதவீதம் பயன்படுத்துங்கள்.